Hi guys, YES Academy காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் மிக நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஆர்பிஎஃப் ரயில்வே ப்ரொடக்ட் போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எஸ் அகாடமியில் இதுக்கான பிரத்யேகமான பயிற்சி ஆரம்பிக்கிறோம். ஆஃப்லைன் கிளாஸு என்ன டேட்டுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஆர்பிஎஃப்னா என்ன, இந்த பணியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு இதையெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். அதாவது இந்தியாவிலே இருக்கின்ற டிஃபென்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎஃப் ரயில்வே ப்ரொடக்ட் போலீஸ் தான் வந்து வெரி குட் ஜாப், ஓகேங்களா? எதை காட்டிலும் சரி தான், நீங்கள் இந்தியன் ஆர்மியும் சரி தான், தமிழ்நாடு காவல்துறையும் சரி தான், இல்லை பேராமிலிட்ரி எஸ்எஸ்சி ஜிடி இருக்கின்ற எல்லா ஜாப்பை காட்டிலும், ஓகேங்களா, ஆர்பிஎஃப் பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டு, ஓகேங்களா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இதில் செலக்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டுமே ரெண்டு கண்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? ரெண்டு கண்கள் தெளிவாக தெரிஞ்சால் தான் நமக்கான பார்வை கிடைக்கும். அதே போல் ஃபிசிக்கலும் ரொம்ப டஃப்பாக இருக்கும், ரிட்டன் எக்ஸாமும் டஃப்பாக இருக்கும், ஓகேங்களா? இதில் ஒரே ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் என்ன அப்படின்னா, தமிழில் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். ஆர்பிஎஃப் வந்து தமிழில் எக்ஸாம் எழுதலாம், நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் இருக்கும், ஓகேங்களா? அந்த தமிழில் எக்ஸாம் எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் பொறுத்த வரைக்கும் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் ரன்னிங்கை வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல முடிக்கிறது என்பது, ஓகேங்களா, அதாவது ஆர்மிக்காக ஃபிசிக்கல் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? இந்த ஆர்பிஎஃப் படிக்கிறவங்களாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏஜ் பர்சனாக இருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி வயசு வரைக்கும் அவங்க ஏஜ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இப்போ ஒரு இருபத்தெட்டு வயசு முப்பது வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு மீட்டர் ஓட்டத்தை அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சில் முடிக்க முடியுமா என்பது கண்டிப்பாக பயிற்சி இல்லைன்னா நூறு சதவீதம் சாத்தியமே இல்லை. ஆனால் அதாவது நேர்த்தியான பயிற்சி, கடுமையான பயிற்சி இருந்தால் முப்பது வயசுலேயும் ஃபைவ் ஃபைவ் ஆயிரத்தி அறநூறு மீட்டர் ரன்னிங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் ஈஸியாக முடிக்க முடியும், ஓகேங்களா? இப்போ நான் அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், ஓகேங்களா? எவ்வளோ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கால் ஃபார் ஆயிருக்கு, ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துட்டு ப்ளஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன, ஓகேங்களா? இதெல்லாம் லைன் பை லைனாக பார்ப்போம். இதில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஏற்கனவே தெரியும், ஓகேங்களா? பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேங்களா? இந்த மாதம் பதினஞ்சாம் தேதியே நமக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துருச்சு, ஓகேங்களா? க்ளோசிங் டேட்டு அடுத்த மாதம் மே மாதம் பதினாலாம் தேதி சொல்லியிருக்காங்க, ஓகே. இப்போ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் எவ்வளோ சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொரோனாவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸாக வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நோட்டிஃபிகேஷனே வரல. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வெயிட் பண்ணி ஏஜ் பாரானவங்க எத்தனை பேர் இருக்காங்க, ஓகேங்களா? அதை காட்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா எப்பவுமே டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் த்ரீ தான் கொடுப்பாங்க. இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டுவெண்ட்டி எயிட் இருபத்தெட்டு வருஷம் மூணு வருஷம் வந்து கொரோனாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வயது தரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி எட்டு ப்ளஸ் வந்து ஓபிசியாக இருந்தால் மூணு வருஷம், ஓகேங்களா? ஓபிசியாக இருந்தால் மூணு வருஷம். அப்போ இருபத்தெட்டு மூணு ப்ளஸ் முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓபிசி நீங்கள் கேஸ்டரியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதர் பேக்வர்டு சர்டிஃபிகேட் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? சார் நான் எஸ்சி எஸ்டியாக இருக்கேன் சார்னா அதே இருபத்தி எட்டு ப்ளஸ் அஞ்சு, ஓகேங்களா, முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். இந்த ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளும் சரி தான், ஆர்மி எஸ்ஐக்கும் சரி தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. எஸ் அகாடமியில் இதுக்கான பிரத்யேகமான பயிற்சி ஆஃப்லைன் பயிர் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றா மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து நாங்கள் கிளாஸ் ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபிசிக்கல், ஓகேங்களா, அதாவது ஒரு நாள் டு ஒரு நாள் கம்பல்சரி நீங்கள் ஃபிசிக்கலோடு பண்ணால் மட்டும்தான் வாய்ப்பு. கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. ஒன் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸில் கிட்டத்தட்ட நூறு கொஸ்டினுக்கு மேலே போடுற கெப்பாசிட்டி நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இவங்க எல்லாம் எங்கே அடி வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலில் கோட்டை விட்டுருவாங்க. அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமும் ப்ளஸ் வந்து ஃபிசிக்கலுக்கும் முக்கியத்துவம் ரெண்டுமே ரெண்டுத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு இன்ஸ்டியூட்டில் படித்தா மட்டும்தான் நம்ம ஆர்பிஎஃப் வேலையை வாங்க முடியும். ஓகேங்களா? ஒரு இந்திய ரயில்வே துறையில் வேலை வாங்குறது என்பது இன்றியமையாத விஷயம். ஆனால் இது வந்து ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஃபிசிக்கல் இல்லைன்னா கட் ஆஃப் ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதனால் ஃபிசிக்கல் இருந்தால ஃபைனல் கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப கம்மியாகிடும். ஓகேங்களா? ஏன்னா ஃபிசிக்கல் பாஸ் பண்ணி ஃபைனலுக்கு போகிறது ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா ரிட்டன் எக்ஸாம் ப்ளஸ் ஃபிசிக்கல் ரெண்டுமே முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டு நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் அடுத்தது என்னென்னா ரொம்ப பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ட் ஆகிருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹைட்டு இருக்கிறதுலே ஆர்பிஎஃப் ரொம்ப ஹைட்டு கம்மி. இப்போ நீங்கள் போலீஸ் எடுத்திங்கன்னா ஒன் செவன்ட்டி இருக்கணும், ஆர்மி எடுத்துனா வரும் ஒன் சிக்ஸ்டி செவன் மேலே இருக்கணும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு சென்டிமீட்டர், நீங்கள் ஓபிசியாக இருந்தால் நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் இருந்தால் போதும். அது நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் தான். ஓகேங்களா? இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டில் வந்து ரொம்ப கம்மி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்பிஎஃப் தான். நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் நீங்கள் மேலாக இருந்தால் ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தால், அதுவே நீங்கள் ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி செவன். ஓகேங்களா? நீங்கள் ஃபீமேலாக இருந்தால் நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் போதும். நிறைய பேர் தமிழ்நாடு காவல்துறை எக்ஸாம் எழுதிருப்பீங்க, நூற்றி ஐம்பத்தொம்போது இல்லை நூற்றி ஐம்பத்தெட்டு புள்ளி அஞ்சு தான் இருக்கேன், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி செவன் ஹைட்டுக்கு இருந்தால் போதும், கண்டிப்பாக ஆர்பிஎஃப்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். ஓகேங்களா? எஸ்சி எஸ்டியாக இருந்தால் நூற்றி அறுபது சென்டிமீட்டர். ஓகேங்களா? மேலே இருந்தால். அதே ஃபீமேலாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி டூ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ரொம்ப கம்மியான ஹைட்டு தான் இருந்தாவே போதுமானது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எஸ் அகாடமியில் பிரத்யேகமான பயிற்சி போயிட்டுருக்கு. ஓகேங்களா? எப்போன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் ஒன்றாந்தேதி ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். சார் இது சிலபஸ்லாம் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு reasoning thirty five questions, mathematics thirty five questions, G K fifty questions, மொத்தம் one twenty questions. One twenty கொஸ்டின்ஸில் compulsory நீங்கள் செவன்ட்டிக்கு மார்க் மேலே எடுத்தாவே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக hundred eighty seventy five above நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்களாம் கம்பல்சரி ஃபிசிக்கலில் கோட்டை விடுவாங்க. அப்போ நீங்கள் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டிக்கு மேலே எடுத்தாவே நல்ல ஃபிசிக்கல் குட் ஃபிசிக்கல் கையில் வச்சுருந்தால் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடலாம். நான் சொல்கிற போல் எல்லா பேராமிலிட்ரியை விட, ஓகேங்களா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாபை விட எந்த ஜாபை காட்டிலும், ஏன் தமிழ்நாடு காவல்துறையாக இருந்தாலும் சரி தான், தமிழ்நாடு தீயணைப்புத்துறையாக இருந்தாலும் சரி தான், இந்திய இராணுவத்துறை இருந்தாலும் சரி தான், இல்லை மத்திய பாதுகாப்புத்துறையின் கீழ் இயங்குகிற C I S F, C R P F, B S F, Assam Rifle, I T B P, இது எல்லா ஃபோர்ஸை விட பெஸ்ட்டு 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 R P F, ஓகேங்களா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வருகின்ற நமக்கு மே ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு OFFLINE CLASS வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஓகேங்களா? உங்களுக்கு ரீசனிங், மேத்தமெட்டிக்ஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜிகே ஃபிஃப்டி மார்க் வரும். அதுக்கப்புறம் டெய்லி டெஸ்ட்டு, ஓகேங்களா? Daily class, daily test, monthly weekly one time model test நடக்கும். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லா படிக்கிறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி சிறப்பு கவனம் ஃபிசிக்கலில் உங்களுக்கு கொடுத்து தினசரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கலில் உங்களுக்கு உங்கள் மீது அக்கறை செலுத்தி கண்டிப்பாக ஆர்பிஎஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பணியை வாங்க வைக்கிறது எங்கள் எஸ் அகாடமியுடைய பொறுப்பு. அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க, ஓகேங்களா? பிரத்யேகமான பயிற்சி வருகின்ற மே மாதம் ஒன்றாந்தேதி நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோமா, ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்பிஎஃப்க்கு ட்ரை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க. அதனால் நீங்களே யோசிச்சு பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இல்லை தேர்ட்டி இயர்ஸில் டுவெண்ட்டி செவன் இயர்ஸில் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டரை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் முடிக்க முடியுமான்னு என்பதுனா கொஞ்சம் கஷ்டம். இது இல்லாமல் லாங் ஜம்பும் கம்பல்சரி பண்ணணும், ஹைட் ஜம்பும் கம்பல்சரி பண்ணணும். அதனால் வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. இந்த வாய்ப்பு போச்சு அப்படின்னா திருப்பி கிடைக்காது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, ஓகேங்களா? வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. உயரம் கம்மியாக இருக்கீங்களா, இந்த செலெக்ஷன் ஈஸியாக பயன்படுத்திங்க, ஓகேங்களா? அதனால் இப்போ வந்து நீங்கள் படித்தா மட்டும் போதும். ஃபிசிக்கல் ஈஸியாக நீங்கள் கண்டினியூவாக ஃபிசிக்கல் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஆனால் முறையான பயிற்சி, நேர்த்தியான பயிற்சி ஃபிசிக்கல் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். ஏன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே நான் ஏன் திருப்பி திருப்பி அழுத்தி இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் மேலே மட்டும் கவனம் செலுத்திட்டு லாஸ்ட்டில் ஒரு டூ மந்த் இல்லை த்ரீ மந்த்தில் ஒரு கொண்டு வர முடியாது, ஓகேங்களா? நீங்கள் எண்பது கிலோ வெயிட் இருப்பீங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு மீட்டரை வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் ஒம்பது நிமிஷம் ஓடக்கூடியங்களா இருப்பீங்க, ஓகேங்களா? அவங்க உங்களை போயிட்டு five five point five point ஃபைவ்க்கு வரைக்கும் கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது சாத்தியமில்லாத விஷயம். ஒரே நேரத்தில் ஒரு குடத்தை தண்ணியும் குடிக்க முடியாது, ஓகேங்களா? அதனால் நமக்கு கிடைச்ச பெஸ்ட்டு வாய்ப்பு. அதனால் வாய்ப்பு சரியாக பயன்படுத்திங்க. நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் கண்டிப்பாக ஆர்பிஎஃப் போகணும் அப்படின்னா மே மாதம் ஒன்றாம் தேதி எஸ் அகாடமி நோக்கி வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் அண்ட் ஃபிசிக்கல் இது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்ல ரிசல்ட் கொடுப்போம், ஓகேங்களா? வாய்ப்பை சரியாக பயன்படுத்திங்க. நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு காத்திருக்கின்ற நம்முடைய நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கம்மா, ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கம்மா. Thank you so much.